இந்தியாவுடன் அழகான வரலாற்று மற்றும் கலாச்சார உறவுகளை கொண்ட Iran அமெரிக்காவுடன் ஒரு சிக்கலான உறவை பகிர்ந்து கொள்கிறது. Iran எனும் இந்த அழகிய மற்றும் பழமையான நிலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு செழித்து வளர்ந்த நாகரிகத்தின் ஆரம்பகால தொட்டில்களில் ஒன்றாகும். ஈரானுக்கு பண்டைய பெர்சியாவுடன் சிறப்பான தொடர்பு உள்ளது மற்றும் மகத்தான வரலாற்று முக்கியத்துவம் கொண்டது. ஈரானை பற்றிய மிகவும் குறிப்பிடத்தக்க விஷயங்களில் ஒன்று இந்திய ரூபாய்க்கு அங்கு இருக்கும் மதிப்பு. ஈரானின் நலிவடைந்த பொருளாதார நிலைமைகள் காரணமாக ஒரு இந்திய ரூபாய்க்கு நிகராக சுமார் 483 ஈரானிய ரியால் உள்ளது. எனவே ஒரு இந்திய பயணி வெறும் 1000 ரூபாயில் உணவு, தங்குமிடம், சைட் சீயிங் மற்றும் சில ஷாப்பிங் உட்பட ஈரானில் ஒரு நாளை வசதியாக கழிக்க முடியும். 10,000 ரூபாயில் பல நாட்களை பகுமானமாக கழிக்கலாம். ஈரானிய 5 ஸ்டார் ஹோட்டல்கள் ஒரு நாள் தங்குவதற்கு வெறும் 7000 இந்திய ரூபாய்கள் மட்டுமே வசூலிக்கின்றன. அதே வேளையில் நடுத்தர அளவிலான ஹோட்டல்கள் 2000 முதல் 4000 ரூபாய் மட்டுமே கட்டணமாக வசூலிக்கின்றன. இது இந்திய பயணிகளுக்கு ஈரானை ஒரு மலிவு விலை சொர்க்கமாக மாற்றுகிறது. Iran உலகின் மிகப்பெரிய எண்ணெய் உற்பத்தியாளர்களில் ஒன்று. இருப்பினும் அதன் பொருளாதாரம் நலிவுற்ற நிலையில் இருப்பதற்கு காரணமாக Iran மீதான அமெரிக்காவின் நீண்டகால பொருளாதார தடைகள் இருக்கின்றன. அமெரிக்க பொருளாதார தடையால் Iran அதன் எண்ணெய் உற்பத்தியை உலகளவில் விற்பனை செய்யும் திறன் தடைபட்டுள்ளது. இது பல ஆண்டுகளாக ஈரானிய ரியாலின் மதிப்பில் கூர்மையான சரிவுக்கு வழிவகுத்தது. இருப்பினும் அமெரிக்காவின் பொருளாதார தடைகள் எத்தனை தீவிரமானதாக இருந்தாலும் அசராத Iran அமெரிக்காவுடன் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளவில்லை. இதனால் காத்திரத்துடன் அமெரிக்கா Iran மீது மேலும் மேலும் பொருளாதார தடைகளை விதித்து அதன் பொருளாதாரத்தை சீர்குலைத்து வருகிறது. கடந்த 2022ஆம் ஆண்டில் ஈரானின் பணவீக்க விகிதம் 42.4% எட்டியது. இது உலகின் 10 மோசமான பணவீக்கங்களில் ஒன்றாக இடம்பெற்றது. ஈரானில் அதிகரித்து வரும் பணவீக்கம் வேலை வாய்ப்பின்மையை அதிகரிக்க வழிவகுத்தது. இருப்பினும் பல ஈரானியர்கள் வேலைக்கு போவதை விட சுயமாக தொழில் செய்யவே விரும்புகிறார்கள். மக்கள் தொகையில் சுமார் 27.5% மட்டுமே வழக்கமான வேலையில் உள்ளனர். அதே நேரத்தில் 50% அதிகமானோர் இப்போது வறுமையில் வாழ்கின்றனர். நாட்டின் பொருளாதார சீரழிவுக்கு அமெரிக்க பொருளாதார தடையுடன் அந்நாட்டில் நிலவும் ஊழலும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. ஈரானின் தனித்துவமான அம்சங்களில் ஒன்று வெளிநாட்டு கரன்சிக்கு எதிரான அதன் கடுமையான நிலைப்பாடு. குறிப்பாக ஈரானில் அமெரிக்க டாலர்களை வைத்திருப்பது சட்டவிரோதமானது. மேலும் அமெரிக்க டாலரோடு பிடிபடும் நபர்கள் சிறை தண்டனை உட்பட கடுமையான சட்ட விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும். அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை எதிர்கொள்ள Iran இப்போது இந்தியா உட்பட பல நாடுகளுடன் அந்தந்த நாட்டு உள்ளூர் பணத்திலேயே வர்த்தகம் செய்கிறது. இருப்பினும் இது ஈரானுக்குள் சட்டவிரோத டாலர் கடத்தல்கள் அதிகரிப்பதற்கும் வழிவகுத்துள்ளது.